இந்த வாழ்க்கையில் எதிர்பாராமல் நிகழும் சிறு தவறு கூட வாழ்க்கையையே திசை மாற்றிவிடும். ஒரு தவறான ரயில் பயணம் கூட விதியின் பூட்டிய கதவுகளை திறந்து விடலாம். அர்ஜுனுடைய கதையில் நடந்தது போல். இந்த கதையின் நாயகன் அர்ஜுன் தான். ஒரு சிறிய அமைதியான கிராமத்தைச் சேர்ந்த எளிய அப்பாவி இளைஞன். அவனுடைய தோள்களில்தான் அவனது மொத்த குடும்பத்தின் நம்பிக்கையும் சுமையும் இருந்தது. அவன் தன் வாழ்க்கையின் முக்கியமான இலக்கை நோக்கி புறப்பட்டான். ஆனால் விதிவசத்தால் அவன் தவறான ரயிலில் ஏறிவிட்டான். ஒரு கடுமையான டிக்கெட் பரிசோதகர் அவன் அறியாத வெறிச்சோடிய ரயில் நிலையத்தில் இறக்கிவிட்ட போது அவனது உலகம் சிதைந்து விட்டதாக அவன் உணர்ந்தான். அவனது எதிர்காலம் நொறுங்கிவிட்டதாக அவன் நினைத்தான். ஆனால் அதே தனிமையான ரயில் நிலையத்தில் ஒரு நபரின் மூலமாக அவன் விதியே மாறப்போகும் என்று அவன் நினைக்கக்கூட இல்லை. உண்மையில் இறுதியில் என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவின் இறுதி வரை காணுங்கள். உத்தரப்பிரதேசத்தில் சாந்தி நகர் என்ற ஒரு சிறிய எளிமையான கிராமம் இருந்தது. இங்குதான் அர்ஜுன் தனது வயதான பெற்றோர்களான தேவ்ராஜ் மற்றும் சர்லாதேவி மற்றும் அவனது தங்கை பிரியாவுடன் வசித்து வந்தான். அவர்களது குடும்பம் தலைமுறைகளாக வறுமை மற்றும் கஷ்டத்தின் சுழற்சியில் சிக்கியிருந்தது. அவனது தந்தை தேவ்ராஜ் இப்போது வயதாகிவிட்டார். வயல்களில் உழைக்கும் சக்தி அவருக்கு இல்லை. அவனது தாய் சர்லாதேவி அடிக்கடி நோய்வாய்ப்பட்டுக் கொண்டிருந்தாள். வீட்டின் முழு பொறுப்பும் இருபத்தி மூன்றே வயதான அர்ஜுனிடம் இருந்தது. அர்ஜுன் எப்படியோ தனது கல்லூரி படிப்பை முடித்திருந்தான். ஆனால் அவனது கண்களில் ஒரு கனவு இருந்தது, ஒரு அரசு வேலை பெறுவது. ஏனென்றால் ஒரு பாதுகாப்பான அரசு பணி மட்டுமே தனது குடும்பத்தை கடன் மற்றும் நோய் வறுமை சகதியிலிருந்து வெளியே கொண்டு வர முடியும் என்று அவன் நம்பினான். அவன் இரவும் பகலும் ஓயாமல் படித்தான். பகலில் வயல்களில் வேலை செய்துவிட்டு இரவில் மண்ணெண்ணெய் விளக்கின் மங்கலான ஒளியில் மணிக்கணக்கில் படித்தான். அவனது கடின உழைப்பு பலனளித்தது. அவன் ரயில்வே எழுத்தர் தேர்வில் தேர்ச்சி பெற்றான். இது அவனுக்கும் அவன் குடும்பத்திற்கும் ஒரு அற்புதம் என்பதை விட வேறு இல்லை. அவனது வெற்றியின் செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. இப்போது இறுதி தடை மட்டுமே எஞ்சியிருந்தது. டெல்லியில் நடைபெற இருந்த இறுதி நேர்காணல் தான் அது. நேர்காணலுக்கான அழைப்பு கடிதம் டெல்லியிலிருந்து வந்த நாளில் அவர்களின் வீடு தீபாவளி பண்டிகை போன்ற சூழ்நிலையால் நிரம்பியிருந்தது. அவனது தாய் சர்லாதேவி தனது கிழிந்த சேலையின் முனையிலிருந்து ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை அவிழ்த்து அர்ஜுனின் கையில் வைத்தார். மகனே, இதை வைத்துக்கொள், வழியில் ஏதாவது சாப்பிடு. அவனது தந்தை தேவராஜ் பெருமையால் கண் கலங்கினார். அவர் கூறினார், போ மகனே, நமது வறுமை நாட்கள் முடியப் போகின்றன. அவனது தங்கை பிரியா அவனது பழைய சட்டையை துவைத்து இஸ்திரி செய்து கவனமாக அவனது பையில் வைத்தாள். அர்ஜுன் வீட்டை விட்டு வெளியேறும் போது அவனது மனதில் ஒரு விசித்திரமான பதட்டம் குடிகொண்டிருந்தது. அவன் முதன் முதலாக தனியாக தனது கிராமத்திலிருந்து இவ்வளவு தூரம் டெல்லி போன்ற ஒரு பெரிய நகரத்திற்கு பயணம் செய்தான். அவன் தன் பெற்றோர்களின் கால்களை தொட்டு அவர்களின் நம்பிக்கைகள் வீணாக்க விடமாட்டேன் என்று உறுதியளித்தான். லக்னோ ரயில் சந்திப்பு மக்கள் கூட்டத்தால் நிரம்பியிருந்தது. ஒரே நேரத்தில் பல ரயில்கள் வெவ்வேறு நடைமேடைகளில் நின்றிருந்தன. எங்கும் சத்தமும் தள்ளுமுள்ளும் இருந்தது. இந்த சூழலுக்கு பழக்கமில்லாத அர்ஜுன் திகைத்துப் போனான். அவனது கையில் டெல்லி செல்லும் கோமதி எக்ஸ்பிரஸின் டிக்கெட் இருந்தது. அவன் ஒரு சுமை தூக்குபவரிடம் கேட்டான், அண்ணா, டெல்லி ரயில் எங்கே வரும்? சுமை தூக்குபவர் அவசரத்தில் ஐந்தாம் நடைமேடையை நோக்கி சைகை செய்தார். அர்ஜுன் அவசரமாக ஐந்தாம் நடைமேடைக்கு ஓடினான். அங்கு ஒரு ரயில் புறப்பட இருந்ததால் அவன் அவசரத்தில் ரயில் பலகையை படிக்காமல் விரைவாக ஒரு பொது பெட்டியில் ஏறினான். சில நிமிடங்களிலேயே அவனுக்கு ஒரு இருக்கையும் கிடைத்தது. அவன் தன் இருக்கையில் அமர்ந்து ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டான். தன் இலக்கை நோக்கிய பாதை இப்போது எளிதாகிவிட்டதாக அவன் உணர்ந்தான். அர்ஜுன் ஜன்னலோர இருக்கையில் அமர்ந்து ஒரு பிரகாசமான நாளை பற்றி கனவு கண்டான். மணிக்கணக்கில் கடந்துவிட்டது. ரயில் முழு வேகத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. இரவும் வந்தது. அப்போது டிக்கெட் பரிசோதகர், அதாவது டி டி, ரயில் பெட்டிக்குள் நுழைந்தார். அவர் நடுத்தர வயதுடைய கடுமையான முகத்துடன் கூடிய மனிதர். அவரது பெயர் திரு சர்மா. அவர் ஒவ்வொரு பயணியின் டிக்கெட்டையும் கவனமாக சரிபார்த்துக் கொண்டிருந்தார். அவர் அர்ஜுனை நெருங்கிய போது அர்ஜுன் பெருமையுடன் தனது டிக்கெட்டை அவரிடம் நீட்டினான். டி டி டிக்கெட்டை பார்த்துவிட்டு பிறகு அர்ஜுனை உற்று பார்த்தார். தம்பி, இந்த டிக்கெட் டெல்லிக்கு. நீ இந்த ரயிலில் என்ன செய்கிறாய்? இந்த ரயில் கொல்கத்தாவுக்கு செல்கிறது. இதை கேட்டதும் அர்ஜுனுடைய காலடியில் இருந்த நிலம் அதிர்ந்தது. கொல்கத்தாவா? இல்லை சார், இல்லை. இந்த ரயில் டெல்லிக்கு செல்கிறது. சுமை தூக்குபவர் எனக்கு அதைத்தான் சொன்னார். டி டி கடுமையான குரலில் கூறினார். சுமை தூக்குபவர் எது சொன்னாலும் உண்மை என்னவென்றால் நீ தவறான ரயிலில் ஏறியிருக்கிறாய் மற்றும் செல்லுபடியாகும் டிக்கெட் இல்லாமல் பயணம் செய்வது ஒரு பெரிய குற்றம். அர்ஜுனுடைய முகம் வெளுத்து போனது. அவனது கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவன் அழுது கொண்டே, ஐயா, எனக்கு நாளை காலை டெல்லியில் நேர்காணல் உள்ளது. எனது முழு வாழ்க்கையும் அதில்தான் இருக்கிறது. நான் அங்கு சென்று சேரவில்லை என்றால் என் வாழ்க்கையே முடிந்துவிடும். ஐயா, தயவு செய்து எனக்கு உதவுங்கள் என்றான். அவன் தனது பாக்கெட்டிலிருந்து நேர்காணல் அழைப்பு கடிதத்தை எடுத்து டிடியிடம் காட்டினான். திரு சர்மா ஒரு கடுமையான குணம் கொண்ட மனிதர். ஆனால் அர்ஜுனுடைய கண்களில் தெரிந்த நேர்மையும் அவனது இயலாத நிலையையும் கண்டு டிடியின் மனம் இளகியது. இருப்பினும் அவர் விதிகளால் கட்டுப்பட்டிருந்தார். அவர் கூறினார், இங்க பாரு தம்பி, இதில் நான் எதுவும் செய்ய முடியாது. ரயிலை பின்னால் திருப்ப முடியாது.
ரூல்ஸின் படி நான் உன்னை அடுத்த நிலையத்தில் இறக்க வேண்டும். ஐயா, அதை செய்யாதீர்கள். நான் எங்கே போவேன்? என்னிடம் இன்னொரு டிக்கெட்டிற்கு பணம் கூட இல்லை என்று அர்ஜுன் கெஞ்சினான். ஆனால் டிடி அவனுடைய பேச்சை கேட்கவில்லை. சிறிது நேரத்திலேயே ரயில் ஒரு சிறிய தெரியாத ரயில் நிலையத்தில் வந்து நின்றது. ரயில் நிலையத்தின் பெயர் ஜமால்பூர். இரவு பனிரெண்டு மணி. ரயில் நிலையம் அடர்ந்த இருளாலும் பயங்கரமான அமைதியாலும் மூடப்பட்டிருந்தது. அர்ஜுன் அழுது கொண்டே ரயிலிலிருந்து இறங்கினான். அவனது கனவுகள், நம்பிக்கைகள் எல்லாமே அதே ரயிலுடன் அவனை விட்டு விலகிச் செல்வது போல் இருந்தது. அவன் இறங்கியதும் டிடி தனது பாக்கெட்டிலிருந்து ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்து அர்ஜுனுடைய கையில் வைத்தார். இதை வைத்துக்கொள். காலையில் இங்கிருந்து லக்னோவுக்கு செல்லும் ரயிலை பிடித்துக்கொள். அடுத்த முறை கவனமாக இரு. அதை கூறிவிட்டு டிடி விசிலடித்தார். ரயில் மெதுவாக முன்னால் நகர்ந்தது. அர்ஜுன் அந்த ஐநூறு ரூபாய் நோட்டை கையில் வைத்துக் கொண்டு அந்த வெறிச்சோடிய நடைமேடையில் தனியாக நின்றான். அவன் முழுவதுமாக உடைந்து விட்டான். பல வருட அவனது கடின உழைப்பு ஒரு சிறிய தவறினால் நாசமாகிவிட்டது. அவன் நடைமேடையில் ஒரு குளிர்ந்த பெஞ்சில் அமர்ந்து கட்டுப்படுத்த முடியாமல் அழ ஆரம்பித்தான். அவனுக்கு தனது பெற்றோரின் முகங்கள் நினைவுக்கு வந்தன. அவர்களுக்கு என்ன பதில் சொல்வான்? அவன் தன் விதியை சபித்துக் கொண்டிருந்தான். திடீரென்று அவனது பார்வை நடைமேடையின் மறு மூலையிலிருந்த ஒரு நிழலின் மீது விழுந்தது. ஒரு வயதான மனிதன் பெஞ்சில் படுத்திருந்தான். திடீரென்று தரையில் விழுந்தான். அவன் வலியால் முனகிக் கொண்டிருந்தான். அர்ஜுன் ஒரு கணம் தயங்கினான். அவன் துயரத்தில் மூழ்கியிருந்ததால் வேறு யாரையும் பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் பின்னர் அவனுள் இருந்த மனிதநேயம் விழித்துக் கொண்டது. தமது வாழ்க்கையில் அனைத்தும் அழிந்து விட்டதாக அவன் உணர்ந்தான். ஆனால் அந்த வயதான மனிதன் கஷ்டப்படுவதை பார்த்ததும் அவனுடைய மனம் சும்மா இருக்கவில்லை. அந்த மனிதன் கடுமையான காய்ச்சலில் நடுங்கிக் கொண்டிருந்தான். மயக்க நிலையில் இருந்தான். அர்ஜுன் அவரை தூக்கி பெஞ்சில் படுக்க வைத்தான். அருகிலிருந்த குழாயிலிருந்து தனது கைக்குட்டையை நனைத்து அவனது நெற்றியில் ஒத்தடம் கொடுக்க ஆரம்பித்தான். வயதான மனிதனின் பாக்கெட்டிலிருந்து ஒரு பணப்பை கீழே விழுந்தது. அர்ஜுன் பணப்பையை எடுத்தான். அவன் அதை எடுத்துக்கொண்டு ஓடியிருக்கலாம். ஆனால் அவன் அப்படி செய்யவில்லை. அதில் ஏதேனும் அடையாள அட்டை இருக்கிறதா என்று பணப்பையை திறந்து தேடினான். பணப்பையில் சில பணமும் சேத் கோவர்தன் தாஸ் என்ற பெயரிடப்பட்ட ஒரு அட்டையும் இருந்தது. அதனுடன் ஒரு தொலைபேசி எண்ணும் இருந்தது. ஆனால் இந்த தனிமையான ரயில் நிலையத்தில் தொலைபேசி எங்கே கிடைக்கும்? ரயில் நிலையத்தில் ஒரு டீ கடை மட்டுமே இருந்தது. அதுவும் மூடப்பட்டிருந்தது. அர்ஜுன் அந்த வயதான மனிதனின் நிலையை பார்த்தான். அவனுக்கு உடனடியாக மருந்து தேவைப்பட்டது. அருகிலுள்ள கிராமத்தில் ஒரு மருந்தகம் இருக்கலாம் என்று அவன் நினைத்தான். டிடி கொடுத்த பணத்தை எடுத்துக்கொண்டு அவன் அந்த இருண்ட இரவில் அந்த அறிமுகமில்லாத இடத்தில் உதவி தேடி புறப்பட்டான். அவன் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்தான். அப்போதுதான் அவனுக்கு ஒரு சிறிய கிராமம் தெரிந்தது. அங்கே அவன் ஒரு வீட்டின் கதவை தட்டினான். ஒரு நல்ல மனிதன் கதவை திறந்தான். அர்ஜுன் அவனிடம் முழு கதையையும் சொன்னான். அந்த மனிதன் அர்ஜுனுக்கு உதவினான். அவன் அர்ஜுனை தன்னுடன் கிராமத்தில் உள்ள சிறிய மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான். அங்கிருந்து மருந்து கிடைத்தது.
அர்ஜுன் ரயில் நிலையத்திற்கு திரும்பி வந்து அந்த வயதான மனிதனுக்கு மருந்து கொடுத்து தண்ணீரும் கொடுத்தான். அவன் இரவெல்லாம் தனது பசி, தாகம் மற்றும் கவலைகள் அனைத்தையும் மறந்து அந்த அறியாத வயதான மனிதனுக்கு சேவை செய்தான். காலையில் சூரியன் உதித்தபோது வயதான மனிதன் சுயநினைவு பெற்றான். அவனது கண்களில் இப்போது வேதனைக்கு பதிலாக ஆச்சரியம் இருந்தது. தன் முன்னால் ஒரு இளைஞன் அமர்ந்திருப்பதைக் கண்டான். மகனே, நீ யார்? நான் எப்படி இங்கு வந்தேன்? அர்ஜுன் அவரிடம் முழு கதையையும் சொன்னான். இதை கேட்ட சேத் கோவர்தன் தாஸின் கண்கள் கலங்கின. அவர் கூறினார், மகனே, நீ இரவு முழுவதும் எனக்கு சேவை செய்தாய், என் உயிரை காப்பாற்றினாய். இந்த நன்றி கடனை நான் எப்படி தீர்ப்பேன்? அப்போது ரயில் நிலையத்திற்கு ஒரு ஆடம்பரமான கார் வந்து நின்றது. அதிலிருந்து சில பேர் இறங்கினார்கள். சேத்ஜியை தேடி வந்தவர்கள் போல அவர்கள் சேத்ஜியை கண்டதும் அவரை நோக்கி விரைந்தனர். சேத் கோவர்தன் தாஸ் அந்த பகுதியின் புகழ்பெற்ற தொழிலதிபர் மற்றும் சமூக சேவகர் என்று தெரிய வந்தது. அவர் அருகிலுள்ள ஒரு கிராமத்தில் தனது தொண்டு மருத்துவமனைகளில் ஒன்றை பார்வையிட வந்திருந்தார். அவர் தனிமையில் வந்ததனாலும் திடீரென்று அவருடைய உடல்நிலை மோசமடைந்ததாலும் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டார். தனக்கு என்ன ஆனது, எப்படி இந்த நிலைமை வந்தது என்பதை யோசிக்காமல் சேத் கோவர்தன் தாஸ் முதலில் அர்ஜுனுடைய நிலையை கேட்க விரும்பினார். அவர் அர்ஜுனை பற்றி விசாரித்தார். அர்ஜுன் தயங்கினான். பின்னர் தனது உடைந்த நம்பிக்கைகளுடன் தனது முழு கதையையும் விவரித்தான். தனது கிராமத்தில் வறுமை, பெற்றோரின் கனவுகள், ரயில்வே வேலை, தவறான ரயில் மற்றும் தவறவிட்ட நேர்காணல். முழு கதையையும் கேட்ட சேத் கோவர்தன் தாஸ் சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். அவரது அனுபவம் வாய்ந்த கண்களில் ஒரு விசித்திரமான பிரகாசம் இருந்தது. அவன் அர்ஜுனுடைய தோளில் கை வைத்து, மகனே, நீ தவறான ரயிலில் ஏறிவிட்டதாகச் சொல்கிறாய். ஆனால் கடவுள் உன்னை முற்றிலும் சரியான ரயிலில் அமர்த்தியதாக நான் சொல்கிறேன். அவர் உன்னை டெல்லிக்கு அல்ல, என்னிடம் அனுப்ப விரும்பியிருக்கிறார் என்றார். அவர் தன்னுடைய மேலாளரை அழைத்தார். அவரது குரலில் ஒரு அதிகார சக்தி இருந்தது. அதை யாராலும் மறுக்க முடியவில்லை. அவர், ரயில்வே எழுத்தர் ஆட்சேர்ப்புக்கான பொறுப்பாளர் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். நான் இப்போதே அந்த துறையின் தலைவர்களுடன் பேச வேண்டும் என்றார். சில நிமிடங்களுக்குள் தேசிய ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியத்தின் தலைவர் தொலைபேசியில் இருந்தார். சேத் கோவர்தன் தாஸ் தன் தொலைபேசியில், தலைவரே, நான் கோவர்தன் தாஸ் பேசுகிறேன். உங்கள் துறையில் எழுத்தர் பதவிக்கான நேர்காணல் இன்று இருந்தது. அர்ஜுன் என்ற இளைஞன் நேர்காணலில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றார். தலைவர் ஏதோ சொல்ல முயன்றார். ஆனால் சேத்ஜி அவரை தடுத்து விட்டார். அவர் கூறினார், அவன் இங்கு ஒரு அறியாத ரயில் நிலையத்தில் எனது உயிரை காப்பாற்றுவதில் ஈடுபட்டிருந்தான். அந்த இளைஞன் தனது எதிர்காலம் கேள்விக்குறியாக இருந்தும் தன்னை பற்றி கவலைப்படாமல் ஒரு அறியாத வயதான மனிதனுக்கு சேவை செய்திருக்கிறான். ஐயா, முப்பது நிமிட நேர்காணல் ஒருவருடைய திறனை தீர்மானிக்க முடியாது. ஆனால் தனது மிகப்பெரிய துன்பத்திலும் மனித நேயத்தை கைவிடாத ஒரு மனிதனின் குணம் தங்கத்தைப் போல் தூய்மையானது. உங்கள் துறைக்கு அத்தகைய நேர்மையான மற்றும் உண்மையான ஊழியர்கள் தேவைப்பட்டால் நீங்கள் இந்த இளைஞனுக்கு இந்த வேலையை தருவீர்கள். இல்லையென்றால் நான் எனது நிறுவனத்தில் இதைவிட பத்து மடங்கு பெரிய வேலையை அவனுக்கு கொடுக்க முடியும். முடிவு உங்களுடையது என்றார். மறுமுனையில் அமைதி நிலவியது. நாட்டின் இவ்வளவு பெரிய தொழிலதிபரின் பரிந்துரையை யாரால் மறுக்க முடியும்? தலைவர் உடனடியாக, சேட்ஜி, கவலைப்படாதீர்கள். அந்த இளைஞனின் வேலை உறுதி. நாங்கள் அவனுக்கு ஒரு சிறப்பு நியமன கடிதத்தை வெளியிடுவோம் என்றார். இதை கேட்ட அர்ஜுனுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவன் அழுது கொண்டே சேத் கோவர்தன் தாஸின் கால்களில் விழுந்தான். சேத்ஜி அவனை தூக்கி அணைத்துக் கொண்டார். மகனே, அழாதே. இது உன்னுடைய நல்ல செயலின் பலன். நீ ஒரு இலக்கை இழந்தாய். ஆனால் கடவுள் உன்னை உன்னுடைய உண்மையான விதியுடன் இணைத்து விட்டார். இன்று முதல் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உள்ள அனைத்து பொறுப்புகளும் என்னுடையது. உன் தங்கையின் திருமணத்தை நான் நடத்தி வைக்கிறேன். அன்றிலிருந்து அர்ஜுனுடைய வாழ்க்கை உண்மையிலேயே மாறிவிட்டது. அவனுக்கு ரயில்வேயில் வேலை கிடைத்தது. சேத் கோவர்தன் தாஸ் அவனுடைய குடும்பத்தை கடனிலிருந்து விடுவித்தார். மேலும் அவனது தங்கையின் திருமணத்தையும் சிறப்பாக நடத்தினார். சில மாதங்களுக்கு பிறகு அர்ஜுன் தனது வேலைக்கு செல்லும் போது அதே டிடி திரு சர்மாவை ரயிலில் சந்தித்தான். அர்ஜுன் அவரை அடையாளம் கண்டு அவரது கால்களை தொட்டான். அவன் அந்த இரவில் நடந்த ஐநூறு ரூபாய் நிகழ்வையும் தனது முழு கதையையும் அவரிடம் சொன்னான். முழு கதையையும் கேட்டதும் திரு சர்மாவின் கண்களும் கலங்கின. அவர் அர்ஜுனை அணைத்துக் கொண்டு, மகனே, நான் என் கடமையை செய்தேன். ஆனால் உன்னுடைய நல்ல குணம் உண்மையிலேயே அற்புதங்களை செய்துவிட்டது. எனது ஒரு சிறிய உதவி ஒருவரின் வாழ்க்கையை இவ்வளவு அழகாக மாற்றியதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். நண்பர்களே, அர்ஜுனுடைய இந்த கதை நமக்கு மிகவும் அழகான பாடங்களை வாழ்க்கையில் கற்றுத் தருகிறது. நமது வாழ்க்கையில் நாம் செய்யும் சிறு தவறு கூட நமது எண்ணங்களும் செயல்களும் சரியாக இருக்கும் பட்சத்தில் நம்மை உயர்ந்த நிலைக்குத்தான் கொண்டு செல்லும். அர்ஜுனுடைய இந்த கதை புதிய நம்பிக்கையை உங்களுக்கு தூண்டியிருந்தால் மறக்காமல் நமது சேனலில் இணைந்திருங்கள். அடுத்த ஒரு வித்தியாசமான கதையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.